பொன்னேரி அருகே திருமணமான நான்காவது நாளே இளம்பெண் ஒருவர் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவலை எமது செய்தியாளர் சந்திரசேகர் வழங்க கேட்கலாம். சந்திரசேகர் வணக்கம். தற்பொழுது திருமணமான நான்காவது நாளே தூக்கிட்டு தற்கொலை செய்திருக்கிறார். இது தொடர்பான என்ன காரணங்கள் முதற்கட்ட விசாரணையில் வெளியாகி இருக்கிறது? முழு விவரங்கள்.
வணக்கம். பொன்னேரி அடுத்த முஸ்லீம் நகரை சேர்ந்தவர் லோகேஸ்வரி, வயது இருபத்தி நான்கு. இவருக்கும் பொன்னேரி அடுத்த காட்டாவூரை சேர்ந்த பன்னீர் என்பவருக்கும் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி ஆண்டாக்குப்பத்தில் திருமணம் நடைபெற்றது. திருமணம் நான்காவது நாள் லோகேஸ்வரி தனது கணவருடன் தாய் வீட்டுக்கு மறு மறுசீருக்கு வந்துள்ளார். அப்போது லோகேஸ்வரி தாயிடம் தங்கையிடமும் இந்த மாதிரி ஐந்து சவரன் நகை போடு போடுவதாக சொன்னீர்கள், நான்கு சவரன் தான் போட்டீர்கள், மீதி ஒரு சவரன் வாங்கி வர வேண்டும் என்று மாமியார் வற்புறுத்துவதாக சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் காலை முதல் இரவு வரை தொடர்ந்து வேலை செய்தே கொண்டே இருக்க வேண்டும் என்றும் கட்டாயப்படுத்தியுள்ளதாக தெரிகிறது. சிறிது நேரம் கூட அமர விடாமல் சித்திரவதை செய்ததாக தனது தாயிடமும் தங்கையிடமும் லோகேஸ்வரி அழுது புலம்பியுள்ளார். அதற்கு அவர் தாயார் சமாதானப்படுத்தியுள்ளார். இந்த நிலையில் நேற்று இரவு கழிப்பறைக்கு சென்ற லோகேஸ்வரி ரொம்ப நேரமாகியும் வெளியே வராததால் சந்தேகம் அடைந்த அவர் தாயார் கதவை தட்டியுள்ளார். உள் கழிவறையில் எந்த சத்தமும் வராத சந்தேகம் வந்து கதவை உடைத்து பார்த்துள்ளனர். பார்த்தபோது அங்கே தூக்கில் தொங்கியவாறு லோகேஸ்வரி இருந்துள்ளார். உடனே அவர் உடல் பொன்னேரி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனை அனுப்ப அனுப்பப்பட்டுள்ளது. இது குறித்து அவர் தாயார் கூறுகையில், பத்து சவரன் நகை கேட்டார்கள், நாங்கள் ஐந்து சவரன் நகை போட்டோம், நகை போடுவதை ஒத்துக்கொண்டோம். நான்கு சவரன் போட்டு மீதி ஒரு சவரன் கொஞ்சம் நேரம் கேட்டோம். ஆனால் ஒரு சவரன் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் என்று அவர் மாமியார் வற்புறுத்தி வற்புறுத்தி வந்துள்ளார். மேலும் ஏசி நாங்கள் வீட்டில் ஏசி போ குளிர்சாதன வசதி செய்து தர வேண்டும் என்றும் அவர்கள் சித்திரவதை செய்துள்ளார்கள். ஆனால் என் மகள் எனது அழுது புலம்பிக் கொண்டிருந்தார். வரதட்சணை கொடுமையால் தான் என் மகள் இறந்துள்ளார். அதற்கு காரணமானவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் தாயார் சாவித்திரி வேதனையுடன் தெரிவித்தார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி சந்திரசேகர்.